உலக நண்பர்களே ஒரு அழகான பெண்ணு பார்க்குறதுக்கு தேவதை மாதிரி இருக்கும் அந்த பொண்ணு ஒரு விமானத்தில் ஏறினாங்க ஏறி தன்னுடைய சீட்டை தேடினாங்க அங்கே போய் பார்த்தா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்டில் ரெண்டு கையையும் இழந்த ஒருத்தர் உக்காந்துருக்காரு இவங்களுக்கு அவரை பார்த்ததுமே ரொம்ப அருவறுப்பாக இருந்துச்சு இந்த ஆளு பக்கத்தில் நாம் எப்படி உட்காறது அப்படின்னு யோசித்து விமான பணி பெண்ணை கூப்பிட்டு எனக்கு வேறு இடத்துல சீட்டை அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அதுக்கு அந்த விமான பனிப்பெண் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏன் என்னாச்சு மேடம் உங்கள் சீட்டுக்கு என்ன ப்ராப்ளம் நீங்கள் அங்கேயே போய் உக்காரலாமே ஏன் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்க எனக்கு அவர் பக்கத்தில் உக்காந்துட்டு வர அறுவறுப்பாக இருக்குது அதான் அப்படின்னதும் விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு பார்க்க இவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க ஆனால் இவ்வளோ நாகரீகம் இல்லாமல் பேசுகிறாங்களேன்னு சங்கடப்பட்டாலும் எதுவும் பண்ண முடியாதே அவங்க பயணியாச்சே வேறு வழி இல்லை இருங்க மேடம் நான் எதாவது வேறு வழி இருக்கான்னு பார்க்குறேன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க எங்கேயுமே சீட்டு காலி இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட திரும்பவும் மேடம் எந்த சீட்டுமே காலி இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் நான் எங்கள் கேப்டன் கிட்டே பேசிவிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து மாற்று ஏற்பாடு ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டு வரேன் அதுவரை பொறுத்துருங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி கேட்டுட்டு கேப்டனோட ரூமுக்குள்ளே போகிறாங்க அந்த பனிப்பெண்ணை கொஞ்ச நேரத்துலயே திரும்பி வந்து மேடம் நீங்கள் எடுத்துருக்கிற டிக்கெட் வந்து எக்கனாமிக் கிளாஸ் ஆனால் எக்கனாமிக் கிளாஸ்ல உங்களுக்கு ஒதுக்கு ஒதுக்குறதுக்கு வேற சீட் இல்லை முதல் வகுப்பு பிரிவில் மட்டும்தான் ஒரு சீட்டு காலியாக இருக்குது ஆனாலும் நீங்கள் எங்களோட மதிப்பு வாய்ந்த பிரியா பிரியாணி உங்களோட கோரிக்கையையும் பரிசீலிக்காமல் இருக்க முடியாது அதனால எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கனாமிக் கிளாஸ் பயணிக்கு ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை ஒதுக்க போகிறோம் கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல விமான பணி பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போக தயாராகிட்டாங்க ஆனா அங்க நடந்ததே வேற விமான பணி பெண்ணு நேரம் அந்த ரெண்டு கைகளையும் இழந்த அவர்கிட்ட போய் சார் தயவு செஞ்சு மன்னிச்சுடுங்க உங்க லக்கேஜ் எல்லாம் நான் எடுத்துட்டு வரேன் நீங்க முதல் வகுப்புக்கு வாங்க சார் உங்க பக்கத்துல இவங்கள மாதிரி ஒரு ஆளை உட்கார வைக்கிறதுக்கு எங்களுக்கு மனசு கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னதும் பணிவா சொன்னதும் அந்த விமானத்துல இருந்த எல்லாருமே கை தட்டி ஆரோ செஞ்சு அந்த முடிவு வந்து மகிழ்ச்சியாக வரவேற்கிறாங்க அந்த அழகான பொண்ணுக்கு ரொம்ப அவமானமா போச்சு நம்மளை மாதிரி ஒரு ஆளை அவருக்கு பக்கத்துல உட்கார வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே என்ன உடனே நெலிஞ்சு அப்படியே நெளிஞ்சு கிழிஞ்சுக்கிட்டு கூணி குருகி நிற்கிறாங்க அப்போ அந்த கைகளை எழுந்த அந்த நபரை எழுந்துச்சு நின்று நான் ஒரு ரிட்டையர்டு மில்ட்ரி மேனு கார்கில் போரில் என்னோடய ரெண்டு கைகளையும் நான் இழந்துட்டேன் முதல் முறையாக இந்த பொண்ணு சொன்னதை கேட்டதும் இவங்கள மாதிரி ஆளுக்காகவா நம்ம போய் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த போரில் ஈடுபட்டோன்னு ரொம்ப எனக்கு வருத்தமாக போச்சு ஆனால் இப்போ நீங்கள் எல்லோரும் என்னை கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சுறதை கேட்டதும் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது உங்களை உங்களை போன்ற இவ்வளவு நல்ல குடிமக்களுக்காக தான் நான் கைகளை இழந்ததுக்காக சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முதல் வகுப்பை நோக்கி மெதுவாக நடக்க ஆரம்பிச்சிட்டாரு அந்த பெண்மணியோ அவமானத்தின் உச்சத்தில் இருந்தாங்க யாரையும் பார்க்கும் தைரியமின்றி தலையை குனிஞ்சி உட்காந்துக்கிட்டாங்க அழகு என்பது நாம பார்க்கிற வெளித்தோற்றத்தில் இல்ல தான் இருக்குது அதனால தயவு செஞ்சு வெளி தோற்றத்தை வச்சு ஒருத்தரை சாதாரணமா எடப்போற்ற கூடாது அந்த மிலிட்ரி மேனு சொல்லிட்டு வந்து அவர் மிலிட்ரி மேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு தெரியாது அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் அந்த கார்கில் போரில் தன்னுடைய கையை வந்து இந்த நாட்டு மக்களுக்காக தான் இழந்தார் அப்படின்றது வந்து அவர் வெளியில் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த உண்மை வந்து தெரியுது பார்க்கறதுக்கு வெளி தொட்டில் கைகளில் இழந்த அவமானமா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு முதல்ல சொன்னதை நினச்சி அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சில நல்லவர்கள் இருக்கிறதால தான் நானும் வந்து சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு வெளித்தோற்றத்தை வச்சு யாரையும் சாதாரணமாக இட போட்டுறாதிங்க இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்